லோகாமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர் சங்கம் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையில் இன்று பிற்பகல் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. அதன்படி இன்றிலிருந்து ரயில் போக்குவரத்தை வழமை போன்று முன்னெடுக்க இணக்கம் காணப்பட்டதாக போக்குவரத்து அமைச்சர் குமார வெல்கம தெரிவித்தார்.
போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் மற்றும் லொக்கோமோட்டிவ் ஆபரேட்டிங் சங்கத்தின் அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இன்று பிற்பகல் போக்குவரத்து அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. அதன் பின்னர் அங்கு எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் விளக்கமளிப்பதற்கான ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
පාලනය පැත්තෙනුත් යම්කිසි දෝෂ තිබෙනවා. ඒ වගේම
முதலில் நாம் ஒரு விடயத்தை கூற வேண்டும். எமது நிர்வாகத்தில் பல பிரச்சனைகள் இருந்தன. அதேபோன்று ரயில் போக்குவரத்து துறையிலும் சில பிரச்சனைகள் இருந்தன. இதன் காரணமாக பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. ரயில்வே திணைக்களம் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பில் இதன் போது கலந்துரையாடினோம். இதன் போது நாம் பொது இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளோம். இன்றிலிருந்து ரயில் போக்குவரத்தை வழமை போன்று முன்னெடுக்க தீர்மானித்தோம்.
දුම්රිය ඒ යථා තත්ත්වයට පත් කරන්න සහ දුවන්න අද අපි තීරණය කරා.
සංගමය හැටියට ගරු අමාත්‍යතුමාට අපි ස්තුතිවන්ත
உடனடியாக தலையிட்டு இரண்டு தரப்பிற்கும் இடையே நம்பிக்கையை ஏற்படுத்தியமைக்கு நாம் சங்கம் என்ற வகையில் அமைச்சருக்கு நன்றி கூறுகின்றோம். அமைச்சரின் நேரடி தலையீடு காரணமாக எமது நடவடிக்கைகளை வழமை போன்று முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம்.
ධාවනය ආරක්ෂිතව සහ මගියාට අවශ්‍ය විදිහට මගියාගේ මැසිවිලි අවම වෙන විදිහට දුම්රිය ධාවන කටයුතු ඉදිරියට සිදු කරන්න අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා.
இதேவேளை அகில இலங்கை ரயில் ஊழியர்களின் பொது சேவை சங்கம் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
අනේක විද ප්‍රශ්න රාශියක් තියාගෙන තමයි මේ
ரயில்வே ஊழியர்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலேயே ரயில்வே திணைக்களத்தின் இந்த சேவைகள் இடம்பெறுகின்றன. பயணிகளை ரயில்வே ஊழியர்களின் எதிரிகளாக மாற்றும் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். அதனை நாம் கண்டிக்கின்றோம்.
හතුරෙක් බවට පරිවර්තනය කරපු මේ වැඩපිළිවෙලට අපි එරෙහි වෙනවා. අපි අපි ඒකට විරුද්ධ වෙනවා. ඒ වගේම අපි ඒක හෙලා දකිනවා.
பாதுகாப்பு சமிஞ்ஞையை மாத்திரம் அடிப்படையாக வைத்து ரயில் சேவையில் ஊழியர்கள் ஈடுபட்டமையினால் இன்று காலையும் ரயில் சேவைகள் இருபது நிமிடங்கள் தாமதமாகின. சமிஞ்ஞை கட்டமைப்பில் காணப்படும் குளறுபடிகள் தீர்க்கப்படும் வரை தாம் இவ்வாறு செயற்பட போவதாக லொக்கோமோட்டிவ் சங்கம் கடந்த எட்டாம் திகதி தீர்மானித்தது. பொத்துகர மற்றும் அழுத்கம சம்பவங்களை அடிப்படையாக வைத்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. ரயில் தாமதமாகிறது, அலுவலகம் சென்றால் இதனால் அங்கும் பிரச்சனை.
පරක්කු අද අපි මේ වවුනියා ඉඳන් එනවා.
மிகவும் தாமதமாகிறது, நாம் வவனியாவில் இருந்து வருகின்றோம்.
கொழும்பிலிருந்து உரிய நேரத்திற்கு ரயில்கள் சேவையை ஆரம்பித்தாலும் வெளிப்பிரதேசங்களில் இருந்து கொழும்பிற்கு வரும் ரயில்களே தாமதம் அடைவதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்தது. மாத்தறையில் இருந்து இன்று அதிகாலை பயணத்தை ஆரம்பித்த ருகுணுகுமாரி ரயில் இருபது நிமிடங்கள் தாமதமடைந்துள்ளது. கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ரயிலும் இருபது நிமிடங்கள் தாமதமடைந்துள்ளன. பொல்கஹவல மற்றும் அளவு ஊடாக கொழும்பிற்கு பயணித்த ரயில்களும் இன்று தாமதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
දුම්රිය ප්‍රමාද වීම නැති වෙන්නේ නැහැ. අපේ දුම්රිය දුම්රියේ ගමන තව පොඩ්ඩක් ප්‍රමාද
ரயில்கள் தாமதமடையும். எமது ரயில் சேவையில் அதனை நாம் சற்று காண்கின்றோம். வெள்ளையர்களின் காலத்தில் நிமிடங்களையே வழங்கினர். எனினும் தற்போதைய சனத்தொகைக்கேற்ப அந்த நேரம் போதாது.
විනාඩියයි නේ? හරියටම විනාඩියයි. ඒ කියන්නේ නගින්නයි වහින්නයි නගින්නයි වහින්නයි විනාඩියයි දීලා තියෙන්නේ. ඉතින් දැන් තියෙන දැන් දැන් ඉන්න සෙනගත් එක්ක විනාඩිය මදිනේ.
இதேவேளை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் இன்று பிற்பகல் வழமை போன்று ரயில் சேவைகள் இடம்பெற்றன.